தமிழக அரசியலில் தனித்து விடப்படும் தவெக திணறிய விஜய். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று கூறி தமிழக அரசியலில் சலசலப்பை கிளப்பிய விஜய் தற்போது தனித்து விடப்பட்டிருக்கிறார். கூட்டணிக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட கட்சிகள் அனைத்தும் தற்போது கழன்று சென்றிருக்கிறது. இதனால் விஜய் சைலண்ட் மோடுக்கு சென்றிருக்கிறார். திரை நட்சத்திரமாக விஜய்க்கு இளைஞர்கள் மத்தியில் அமோக வரவேற்பு இருக்கிறது. இதனை அப்படியே ஓட்டு வங்கியாக மாற்ற வேண்டும் என்று திட்டமிட்ட விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்கிற அரசியல் கட்சியை தொடங்கினார். கட்சி தொடங்கிய பின்னர் அவர் பங்கேற்ற மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டம் மற்றும் பிரச்சார கூட்டங்கள் அவரது ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தது. ஆனால் அரசியல் களத்தில் சிங்கிளாக நின்று வண்டியை ஓட்டிவிட முடியாது. எனவே கூட்டணிக்கான கதவை திறந்து வைத்தார் விஜய். நிபந்தனைகள் ரொம்ப சிம்பிள். முதல்வர் வேட்பாளர் விஜய்தான். அதேபோல் கூட்டணிக்கு வரும் கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அளிக்கப்படும். இந்த சலுகைதான் விவாதங்களை கிளப்பியிருந்தது. ஏனெனில் கூட்டணி கட்சிகளுக்கு இதுவரை திராவிட கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தது கிடையாது. தேர்தலில் நின்னோமா ஜெயிச்சோமா என்று இருக்கணும். அமைச்சர் பதவி என்றெல்லாம் கேட்கக்கூடாது என்று திராவிட கட்சிகள் திட்டவட்டமாக கூறியிருந்தன. இப்படி இருக்கையில் விஜய் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று சொன்னவுடன் congress இந்த கோரிக்கையை கையில் எடுக்க தொடங்கிவிட்டது. congress எவ்வளவு ஸ்ட்ராங்காக பேசியும் நிச்சயம் கூட்டணிக்கு வரும் என விஜய் கனவு கண்டிருந்தார். மறுபடியும் TTV தினகரனுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏழாம் பொருத்தம் இருந்தது. எனவே டிடிவி தவெகவில் இணைய யோசிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று விஜய் கணக்கு போட்டிருந்தார். ஆனால் ஜனநாயகன் படத்திற்கு குரல் கொடுத்ததோடு விஜய் மீதான தனது பாசத்தை நிறுத்தி கொண்டது congress. என்னதான் விஜய்க்கு ஆதரவாக ராகுல் காந்தி ட்வீட் போட்டிருந்தாலும் கூட்டணி விஷயத்தில் எந்த மூவையும் congress செய்யவில்லை. திமுக உடனான சீட் பேரத்திற்கு congress தவெகவை பயன்படுத்திக் கொள்கிறது. அப்படியெல்லாம் எடுத்தோம் கவுத்தோம் என கதர் தலைவர்கள் முடிவெடுத்துவிட மாட்டார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகின்றன. இதனால் தவெகவின் கூட்டணி கனவு பலிக்காமல் போயிருக்கிறது. தேமுதிக மற்றும் ராமதாஸ் தலைமையிலான பாமகவும் விரைவில் NDA கூட்டணியில் ஐக்கியமாகும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் விஜய் தமிழக அரசியல் களத்தில் தனித்து விடப்பட்டிருக்கிறார். அது அவருக்கு மிகுந்த மன வருத்தத்தை தந்திருப்பதாக கூறப்படுகிறது.